வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. மிதுன ராசி மீன லக்னம். இந்த மிதுன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க சுகப்பிரியர்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர்களும் கூட. அதனாலேயே இவங்ககிட்ட அடிக்கடி ஒரு விதமான புலம்பல்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் நல்ல பேச்சாற்றல் உடையவங்க, சமாதானத்தை விரும்பக்கூடியவங்க, மற்றவர்கள் தேவையறிந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களை அரவணைத்து போகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை சுற்றி யாரோ ஒருத்தங்க தன்னுடைய தேவைக்காக இவங்களை அணுகி கொண்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இந்த சுயநலத்தன்மை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுல தான் மும்முரமாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கஸ்டமர் சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் இவங்ககிட்ட எக்ஸலண்ட்டாக இருக்கும். தனக்கு அது தெரியல, தன்னால் முடியல அப்படின்னாலும் கூட ஐயோ நம்மளை தேடி வந்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்காகவாவது கொஞ்சம் மெனக்கெட்டு அவங்களுக்காக அந்த விஷயங்களை முன் வந்து செய்து கொடுத்து முடித்து காட்டுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய தேவைக்காக கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் என்னென்னா எது இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுவே இவங்களுக்கு சங்கடத்தையும் கொடுக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்த்து பார்த்து சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் செய்து கொடுத்தும் கூட மற்றவங்க அவங்க காரியம் முடிஞ்சால் போதும் அப்படின்னு விலகிடுவாங்க. தேவைக்காக மட்டுமே மற்றவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்வாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலைகளில் இவங்களுக்கு மன ரீதியான கசப்புகள், கருத்து வேற்றுமைகள், சில சஞ்சல மனப்பான்மைகள் போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். பட் பர்சனலாக பார்க்கும்பொழுது இவங்க ஒரு சுகப்பிரியர்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு அமைதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப எது சௌகரியமான விஷயங்களை கொடுக்குதோ அதில் நாட்டத்தை அதிகம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. கிளியராக சொல்லணும்னா இன்றைய சூழ்நிலையில் இந்த காசு பணங்கள் இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களுமே ஓரளவுக்காவது சமாளிச்சுக்க முடியும் அப்படிங்கிற நிலைகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இவங்க இந்த காசு பண சமாச்சாரங்களுக்காக அதிகம் மெனக்கிடுவாங்க. அது சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதை வைத்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்ட்டாக அமைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் காரசாரமான தன்மைகள் இருக்கும். அப்பப்போ கொஞ்சம் லூஸ் டாக் விடக்கூடியவங்க தான் இருந்தாலும் சொன்ன சொல்லை காப்பாற்றணுங்கிற தீவிர தன்மையோடு இவங்க செயல்படக்கூடியவங்க. சில நேரங்களில் யதார்த்தமாக இவங்க வாய் தவறி சொன்ன விஷயங்களை கூட அதையும் நிறைவேற்றணும் அப்படிங்கிற கொள்கையோடு இவங்க செயல்பட்டுட்டு வருவாங்க. கடினமான முயற்சிகள் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இருக்காது. ஆனால் விடாமுயற்சியோடு இவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு விஷயம் இவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் அதை தொடர்ந்து அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இவங்க கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. என்ன சிரமப்பட்டாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, அதை முடிகிற வரைக்கும் இருந்து முடிச்சு காட்டணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மையோடு இவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் எப்போவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் என்பது இவங்களுக்கு உண்டு. ஆகவே இந்த பொருள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு பற்று அதிகம். இவங்க இருக்கக்கூடிய இடங்களை எல்லாமே வந்து கை கடக்கமாக இருக்கணும், நல்ல பெரிய அளவில் இருக்கணும், மற்றவங்க மதித்து பாராட்டக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரியான பொருட்கள், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைத்து கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. கல்வி ஞானம் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. படிக்காத மேதைகள் அப்படின்னு பட்டம் வாங்கக்கூடிய நிலைகள் கூட இவங்களுக்கு உண்டு. அதாவது சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல கல்வி நிலைகளை பெற்று கல்வி நிலைகளை உயர்தன்மையை அடையக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அந்த கல்வி விஷயங்களாலேயே நிறைய பேர் புகழ் அந்தஸ்து போன்ற விஷயங்களை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது உங்களுக்கு உண்டு. அதே நிலையில் சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லாத பட்சத்தில் படிக்காத மேதைகள்னு பட்டம் வாங்கி அதற்கு தகுந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு இந்த சொத்து சுகங்களோடு வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அடிக்கடி ஒரு விதமான சஞ்சல நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதாவது உடல்நல விஷயங்களை ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளாவது அடிக்கடி இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் நெய் நெய்னு அப்பப்போ சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த விஷயங்களில். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க.
இன்னும் சொல்லப்போனால் இந்த காசு பண விஷயங்களுக்காக அதிக மெனக்கெட செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எப்போவுமே இந்த பொருளாதாரம், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்னு வரும்பொழுது இவங்களுடைய திங்கிங்கே வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த விஷயங்களில் அதிகமான முனைப்போடும் தொலைநோக்கு சிந்தனையோடும் நல்ல ஒரு பராமரிப்பு சார்ந்த விஷயங்களோடும் இவங்க செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த விஷயங்களை வீண் விரயங்கள் போன்ற அமைப்புகளை இவங்க செய்யக்கூடியவங்க அல்ல. எதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாது, எதாக இருந்தாலும் கச்சிதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. அண்ட் ஜென்ரலாகவே இவங்களுக்கு இந்த ராசி லக்ன அடிப்படையில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளாக தான் இருந்துக்கிட்டோம். அதான் அந்தந்த காலநிலைகளுக்கேற்ப தேவைகளுக்கேற்ப இந்த விஷயங்கள் இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கிட்டு தான் வரும். ஒரு நல்ல சேமிப்புகளையும் சொத்து சுகங்களை உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் ஒரு சாதகமான அமைப்புகள் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆரம்பத்திலே சொன்னேன், இவங்க மற்றவங்களுடைய காரியங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்றவங்களுடைய தேவைகளை இவங்க பூர்த்தி செய்து வருவாங்க. அந்த வகையில் வெளி விஷயங்கள் காரியங்கள் எப்போவுமே இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். யாரோ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்து கொண்டே இருப்பாங்க. அல்லது வியாபாரம் தொடர்புடைய விஷயங்களுக்காக அடிக்கடி வெளியில் போயிட்டு வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சுயநலத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே குறைவு. மற்றவங்களுடைய விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவங்க பெரும்பாலும் விஷயங்கள் செய்து வர்றதுனால பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த வெளி விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் மூடநம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் பெருசாக ஈடுபாடுகள் இருக்காது. சில இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் போன்ற விஷயங்களும் பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. பட் கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். ஆன்மீகத்தையும் அறிவியலும் ஒன்றாக பார்க்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதே போல் இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். பட் பிரயாண வகையில் இவங்களுக்கு அலைச்சல்கள் எப்போவுமே அதிகமாகவே இருக்கும். ஆரம்ப காலகட்டங்கள்லாம் இவங்களுக்கு வந்து இது பெருசாக தொந்தரவுகளாக இருக்காது. பட் ஒரு மத்திய வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த விஷயங்களாகவே அது அவங்களுக்கு இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சிறப்பு மிகுந்தவங்களாகவும் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பாங்க. பட் பெரும்பாலும் இவங்களுடைய காரியங்களை சின்ன சின்ன தடை தாமதங்கள், ஒரு விதமான கடினத்தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு சிம்பிளாக முடிச்சிட முடியாது. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து மெனக்கெட்டு தான் சில விஷயங்களை செய்து வரவும் செய்வாங்க. ஸோ அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து வரவும் செய்யும். பட் இருந்தாலும் விடாமுயற்சியோடு இருந்து எல்லாத்துலேயுமே ஒரு சாதகமான அமைப்புகளை இவங்க பார்த்து வருவாங்க. குடும்ப ரீதியான விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு கலவையான நிலைகளிலே இது செயல்பட்டு வரும். குடும்பம் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்களோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபோடு தான் இருப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்கள்னு வரும்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு கொஞ்சம் பிடிவாதத்தன்மை அல்லது கடினத்தன்மையோடு தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய் தான் எல்லா விஷயங்களையுமே செய்ய வேண்டியதாக இருக்கும். எதையும் மனம் விட்டு அமைதியான சூழ்நிலை செய்கிற மாதிரி இருக்காது. அதனால் இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இருந்தாலும் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்து குடும்ப பெருமையை காப்பாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த விஷயங்களில் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சாதகமான தன்மைகளை இவங்களால் பார்க்க முடியும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் அதிக பங்களிப்புகள் இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகம். குடும்ப உறவுகளை அதிகம் நேசிக்கக்கூடியவங்க, குடும்ப உறவுகளை விட்டு கொடுக்காதவங்களாகவும் இருப்பாங்க. அதுலேயும் மெயினாக பார்க்கும்போது இந்த பெற்றோர்கள் மேலே இவங்களுக்கு அதிகப்படியான பாசம் பிரியம் அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் குறிப்பாக அம்மா பாசம் இவங்களுக்கு அதிகம். அம்மா மேலே சென்டிமெண்ட் பிரியராகவே இவங்க இருப்பாங்க. எக்காலத்திலும் அம்மாவை விட்டு கொடுக்காதவங்களாகவே இருப்பாங்க. தந்தை கொஞ்சம் கடினத்தன்மை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவங்களுடைய காரியங்கள்னு வரும்போது கொஞ்சம் பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பட் இருந்தாலும் அவங்களுடைய கடமைகளை அவங்க கரெக்டாக செஞ்சுப்பாங்க. அந்த வகையில் எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளாகத்தான் இருக்கும். என்னென்னா இவங்களுடைய தாயார் ஒரு அமைதியான குணத்தை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களுடைய தந்தை அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களில் ஒரு முரண்பட்ட தன்மையும் கடினமான மனநிலையும் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்கள புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகள் மேலேயும் ஒரு தனி பாசம் பிரியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு தனி ஈடுபாடுகள் இருக்கும். அவங்க விஷயங்கள் காரியங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பட் இருந்தாலும் உடன்பிறப்புகள் அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. கிளியராக சொன்னால் இளைய உடன்பிறப்புகள் அம்மாவனுடைய குணத்திலையும் மூத்த உடன்பிறப்புகள் அப்பாவனுடைய குணத்திலும் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு இருக்காங்க. பட் இருந்தாலுமே உடன்பிறப்புகள்னு வரும்பொழுது மன ரீதியாக எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் பெற்றிருக்கிறதுனால உடன்பிறப்புகள் வகையில் பெரும்பாலுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான் இருக்குது. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வயதினருக்கு ஏற்ற சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலுமே அதை எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு அரவணைத்து போகக்கூடிய அமைப்புகள் என்பது இவங்களுக்கு முழுமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது பெரும்பாலுமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரும்பாலும் இந்த உபயராசி உபயலக்னம் அப்படின்னு வரும்போது இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளை பெற்றது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்குவாங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போய்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ராசியும் லக்னம் ரெண்டுமே உபயஸ்தானத்தில் தான் இருக்குது. ஆகையினால் மனம் போல் மாங்கல்யம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. என்ன மாதிரியான சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்குவாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக செயல்படும். விஷயங்கள் காரியங்கள் கூட வாழ்க்கை துணை உறுதுணையாகவே இருந்துக்கிட்டு வருவாங்க. பட் இங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான சாதகமான ஒரு திருமண வாழ்க்கையை பார்க்க முடியும். பட் அதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தொடர்புகளோ இல்லை சில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலைகளில் இருந்து செயல்பட்டாலோ இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாளித்து போயிட்டு இருந்தாலும் கூட மன ரீதியாக சில கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதாவது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்கக்கிட்ட ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா வருவாங்க, காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் விலகி போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை துணையும் இவங்கக்கிட்ட காரியம் ஆகிற வரைக்கும் நல்லபடியாக இருப்பாங்க. காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையை பார்த்து அவங்க அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில சங்கடங்களை அப்பப்போ பார்க்க வேண்டியதாகும். ஸோ இது வந்து சுய ஜாதக ரீதியாக சில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலைகள் இருக்கும்போது வரக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ ஜென்ரலான அமைப்புகளை பார்க்கும்பொழுது பெரும்பாலும் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சாதகமான நிலைகளை தான் இருக்குது. அண்ட் சிலருக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கை கூடுது. பெரும்பாலும் இந்த காதல் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு காரியத்தில் என்ட்ரு ஆகிற வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இவங்களுக்கு இருக்கும். பட் என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னா அதை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி தான் இவங்களுடைய காதல் வாழ்க்கையும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக கொஞ்சம் சாதகமான அமைப்புகள்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்களுக்கு குழந்தைகள் விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் குழந்தைகளுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுக்க எப்போவுமே இவங்க தயாராக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத யோசித்து யோசித்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளையும் எப்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. குணாதிசய வகையில் இவங்களும் இவங்களோட குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவங்களுக்குள்ள ஒத்துப்போகவும் செய்யும். ஆனால் குழந்தைகள் வகையில் இவங்களுக்கு பெரும்பாலும் நிறைய செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா குழந்தைகளை எப்போவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குழந்தைகளுக்காக அதிக செல்லம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காகவும் நிறைய செலவுகள் விரயங்கள் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். சுருக்கமாக சொன்னால் குழந்தைகளுக்காக எதை வேணாலும் செய்யறதுக்கு இவங்க தயாராக இருப்பாங்க. பட் அதுக்கேற்ற அளவுக்கு அலைச்சல்கள் விரயங்கள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தவிர்க்க முடியாது. மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து ஒரு கலவையான அமைப்புகள் தான். ஏன்னா ஆரம்பத்திலே சொன்னால் இவங்களுடைய தேவை என்பதை மற்றவர்களுக்கு தேவை இருக்கும் பொழுது தான் ஏற்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். அவங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய தேவையை அவங்க தேடி வருவாங்க. காரியம் முடிஞ்சது அப்படின்னா அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு அளவான அமைப்புகள் தான். கொஞ்சம் பட்டும்படாமல் தொட்டுந்தொடாமல் இருக்கிறது இவங்களுக்கு சிறப்பு. நான் ஜென்ரலாகவே இந்த ராசி லக்ன அடிப்படையில் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எது சரி எது தப்பு அப்படின்னாலும் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. இது நல்லது இது கெட்டது, இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னலாம் எதுவும் பார்க்க முடியாது. இப்போதைக்கு அது நல்லதாக இருக்கும், நாளைக்கு அது கெட்டதாக மாறும். இப்போதைக்கு அது சரியாக இருக்கும், நாளைக்கு அது கெட்டதாக மாறும். இப்படி தான் இருந்துக்கிட்டும் மாறி மாறி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அவங்கள அரவணைத்து போய்க்கிறது நல்லது. ஸோ ஆகையினால் அந்த உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பட்டுப்படாமல் இருந்து கொள்வதே நல்லது. ஜென்ரலாகவே பெரிய அளவில் அட்டாச்மெண்ட்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிந்து கொண்டு திறன்பட செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான சூழ்நிலைகளை இவங்களால் பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு இவங்களுக்கான சுற்றுச்சூழலை உருவாக்கிக்க முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இவங்களுடைய திறமையை வெளிக்காட்டி மற்றவங்களை இவங்க பக்கம் இழுக்க ஆரம்பிப்பாங்க. அண்ட் இவங்களை தேடி நாலு பேர் எப்பவும் வந்து கொண்டே இருப்பவும் செய்வாங்க. அதனால் மற்றவங்களுக்கு தேவைகள் இருக்கிற வரைக்கும் இவங்களுடைய தேவைகள் என்றைக்குமே குறையாது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான் பெரும்பாலும் இருந்துக்கிட்டு இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். ஓவராலாக இந்த மிதுன ராசி மீன லக்னம் அப்படிங்கிறது சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சுமூகமான வாழ்க்கையும் மன சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை நிலையும் இவங்க பெற்று வருவாங்க. அந்தந்த வயது நிலைக்கேற்ப இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே தானாகவே பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைத்து கொண்டு வாழக்கூடியவங்களாக இருக்க செய்வாங்க. பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு மனக்குறைகள் அதிகமாக இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் சரி, பாதகமான நிலைகள் இருந்தாலும் சரி, மன ரீதியாக அடிக்கடி கொஞ்சம் புலம்பிக் கொண்டு இருக்க செய்வாங்க. தனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ மன ரீதியாக இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு சாதகமான நிலைகளில் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.